நம்பிக்கை நங்கூரம். இயேசுவின் இனிய நாமத்தில் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஐந்து. தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அவரை நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். கர்த்தரை யாரெல்லாம் முழுவதுமாய் நம்பி வாழ்கிறார்களோ அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். அவரை நம்பினவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நீதிமானை ஆதரிக்கிறவர் புறம்பே தள்ளாதவர், நீதிமானை தள்ளாட விட மாட்டார். இன்றைய தினம் உங்கள் நம்பிக்கையை முழுவதும் இயேசுவின் மேல் வைத்து பாருங்கள், உங்களை கைவிடவே மாட்டார். இயேசுவை நம்பு, என்றும் உண்டு தெம்பு. மனிதனை நம்பி நம்பி மோசம் போனது போதும். இனியாவது இயேசுவின் மேல் உங்கள் நம்பிக்கை வைத்து பாருங்கள். மரண பரியந்தம் நம்மை நடத்த, நம்மை பரலோகம் கொண்டு சேர்க்க இயேசு வல்லவராக இருக்கிறார். இறுதி வரை நிச்சயம் நம்மை கைவிடாமல் நடத்துவார். ஆமென்.